மெட்ரோ வேலைப்பாடுலாம் நடக்குது. OMR road metro வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ரயில்வேல மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் மெட்ரோ ட்ரெயின் இது மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம், மெட்ரோ.
இப்போ எந்த ஊர்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் இது?
இது துரைப்பாக்கம்.
ஆ,
துரைப்பாக்கம், துரைப்பாக்கம்.
துரைப்பாக்கம்.
ஆமாம்.
துரைப்பாக்கம் டு இதுவா மாம்பா இது மேடவாக்கம்,
நோ நோ, இது சிறுசேரிலேருந்து வரும். சிறுசேரிக்கு போகணும்.
சிறுசேரி, சிறுசேரி துரைப்பாக்கம் மேம்பாலம். அதாவது இது மெட்ரோ ட்ரெயின் கட்டின்னு இருக்கிறாங்க. OMR road metro train வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மேடவாக்கத்துலேருந்து சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூர்லேருந்து சிறுசேரி வழியாக இதுக்கு வரும் துரைப்பாக்கம் வழியாக மெட்ரோ ட்ரெயின் போட்டுருக்காப்புல. இன்னும் வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்குது. ஏசி ட்ரெயினில் பஸ்ஸில் நம்ம போயின்ட்டுருக்குறோம். திருவான்மியூர், கிளாம்பாக்கம் டு திருவான்மியூர் ஏசி பஸ்ஸில் போயின்ட்டுருக்குறோம். பயணம் ஒரு சுகமான பயணம். அதாவது காரில் போகின்ற மாதிரி இருக்குது. எந்த இதுவும் இல்லாமல் நல்ல ஒரு விதமான பயணம், நல்ல பயணமாக இருக்கிறது. சுகமான பயணம். நம்ம எப்படி காரில் எப்படி போகிறோமோ அதே மாதிரி இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லாயிருக்கு. மெட்ரோ வேலைலாம் நடந்துட்டு இருக்காங்க பாருங்கள். துரைப்பாக்கம்.
ஏசி நல்லா காற்று வருது. நல்லா ஃபுல்லாக கூலிங்காக இருக்குது. செம கூலிங். ஏசி எங்கேயும் கூலிங் வருது. நல்லா கூலிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது கூலிங்கு. இந்த சைட்லேயும் கொடுத்துருக்காப்புல, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொடுத்துருக்காப்புல ஏசி. மற்ற வேலை நடந்துட்டு இருக்குது. துரைப்பாக்கம் வந்தாச்சு. துரைப்பாக்கம் வரையும் மெட்ரோ வந்துன்னே இருக்குது. மெட்ரோ ரூட் பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம், சோழிங்கநல்லூர், மேடவாக்கம், தாம்பரம், இந்த மாதிரி துரைப்பாக்கம், அப்புறம் திருவான்மியூர் இதெல்லாம் ஜாயின் பண்ணி அப்படியே எல்லாம் மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குது. ஒரு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும் போகிறதுக்கு. நம்ம ஒரு வருஷம் ஆகும் எப்படியும் முடிக்கிறதுக்கு. வேலை நடந்துகிட்டு இருக்குது. துரைப்பாக்கத்தில் முடிஞ்சிச்சு, முடிகிற வேலை துரைப்பாக்கத்தில் இருக்குது. தனித்தனியாக விட்டு விட்டு பிரித்து பிரித்து போடுவாங்க. பாருங்கள், அதெல்லாம் போட்டாங்க. OMR Perungudi வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாமே IT company எல்லாம் நிறையா இங்கே இருக்குது. நிறையா பெருங்குடியில் IT company நிறையா, IT company தான் இங்கே நிறையா இருக்கும் பெருங்குடியில் பார்த்தீங்கன்னா. எல்லாம் IT company தான். பாருங்கள், எல்லாமே IT company தான். அதனால் வந்து மெட்ரோ போகணுன்றாங்க. எல்லாம் ஐடி ஊழியர்கள்லாம் வருவாங்க.
மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல IT company, வெளிநாட்டு கம்பெனி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வெளிநாடு மாதிரி இருக்குது பாருங்கள். IT company வந்ததுனால எப்படி இருக்கு பாருங்க, அடையாளமே தெரில. OMR road, Perungudi, ஒரு கிராமம் மாதிரி இருந்த ஒரு காலம் இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். வெளிநாடு ஃபாரின் மாதிரி இருக்குது. அதுக்கு தான் இந்த பஸ்ஸெல்லாம் விட்ருக்கான். ஏசி பஸ் எதுக்கு விட்ருக்காங்கன்னா இதுக்கு தான். இப்போது நம்ம வந்து ஐடி ஊழியர்கள்லாம் வேலை செய்கிறதுக்கு போவாங்க, எமர்ஜென்சி வருவாங்க, ஷிஃப்ட்டு வருவாங்க, அதனால் விட்ருக்காங்க. சாரி விட்ருக்காங்க, பஸ்ஸு விட்ருக்காங்க, ஏசி பஸ்ஸு விட்ருக்காங்க. சாரி, ஆமாம், ஏசி பஸ்ஸு விட்ருக்காங்க. நம்ம வெளிநாடு மாதிரி இப்போ எல்லாம் போகிறது வரது எப்படின்ட்டு எல்லாமே வசதி பண்ணுறதுக்காக விட்ருக்காங்க. ஏன்னா இப்போ ஐடி ஊழியர் நிறையா பேர் வருவாங்க போவாங்க. இப்போ டிராஃபிக் வேறு இருக்குது, நிறைய கார்லாம் போகுது வருது. இப்போ அந்த கார்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக அந்த ஏசி பஸ்ஸு வந்து விட்றாங்க. இப்போ காரில் போக தேவையில்ல, இப்போ பஸ்ஸுலேயே போயிடலாம், போயிட்டு வந்துடலாம். அதுக்காக அந்த ஏசி பஸ் விட்ருக்காங்க. பொதுமக்களுக்கு நல்ல சேவையை, கூட்ட நெரிசல் கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக அந்த பஸ்ஸு வசதி விட்றோம். 15 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்டு வரையும் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஸ்டார்லேருந்து 15 ரூபா டிக்கெட்டு, அதிகபட்சம் 50 ரூபா. பெருங்குடி தாண்டியாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பஸ்ஸெல்லாம் காலியாக இருக்குது. கொஞ்சம் இறங்கிட்டாங்க எல்லாரும். கொஞ்சம் தூரம் தான் இருக்கிறோம். டாட்டா. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க போகிறோம். மெட்ரோ வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, மெட்ரோ வேலையெல்லாம் நடந்துட்டு தெரியுதுங்களா? மெட்ரோ வேலைலாம் நடந்துட்டு இருக்குது. IT company அதிகமாக இருக்கிறதுனால மெட்ரோ வேலைலாம் நடந்துட்டு இருக்குது. பாருங்க, காருக்கு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு நிப்பாட்டிச்சிருக்காங்க ஒரு ஐடி ஊழியர்களுக்கு. ஐடி ஊழியர்கள் கார் நிற்கிறதுக்காக ஸ்டாண்டு நிப்பாட்டிச்சிருக்காங்க. சென்டர்.
மெட்ரோ எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. நல்ல IT company தான், நிறையா கம்பெனி இங்கே. அப்புறம்
நான் போயிட்டு சும்மா ஆஃபீஸில் ஒரு ஒன் ஹவர் உட்காந்துட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். என்ன பண்றது? என்ன இல்லை, நான் இல்லை ப்ரோ. லைட்டாக குண்டாயிட்டேன்.
நல்ல IT company தான் எல்லாம்.
இப்போ இன்னும் குண்டாயிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆஃபீஸா?
இதில் வந்து ஜாயின் பண்ணுறாப்புல இந்த மெட்ரோவில் வந்து ஜாயின் பண்ணுறாப்புல. ட்ரெயின் இதான் கட்டின்ட்டு இருக்காப்புல. இந்த மெட்ரோ வந்து இந்த இதில் வந்து ஜாயின் பண்ணுறாப்புல மெட்ரோ ட்ரெயின் திருவான்மியூர்.
பெங்களூரே கூப்பிட்டாங்க.